வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம். தேனி மாவட்டத்திலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த லேண்டு வந்து இருக்குங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா தென்னந்தோப்பு, மாந்தோப்பு இதெல்லாம் கலந்து இருக்குது. தென்னை வந்து ஒரு பக்கமாக பயிரிட்டிருக்காங்க, மா வந்து ஒரு பக்கமாக பயிரிட்டிருக்காங்க. மொத்தமாக 8 ஏக்கர் நிலங்க. 8 ஏக்கர் நிலத்தில் தென்னை மா இருக்குது. இப்போ இது என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க நிலம். அந்த அடுத்தவங்க நிலத்துல வந்து இவங்க பாதை வந்து 16 அடி பாதை வாங்கியிருக்காங்க. அந்த 16 அடி பாதையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 வருஷம் தென்னை மரங்கள் எல்லாம் இருக்குது. அது எல்லாமே நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். நல்லா காய் பிடிச்சி ஒரு 20 காய்க்கு மேலே இருக்கிற மாதிரி தாங்க இருக்குது. அதில் ஒரு கொலையில் வந்து தென்னங்கொலையில் நல்லா செழிப்பான ஏரியாங்க. ஆற்று பக்கத்துலேயேவும் இந்த ஊரும் இருக்குது. அந்த ஊரோட எண்டில் இது கட்ரோடு, இந்த கட்ரோட எண்டில் தான் இந்த தோட்டமே வந்து ஸ்டார்ட் ஆகுது. தண்ணிக்கு வந்து பிரச்சனையே இல்லைங்க இந்த ஏரியாவில் வந்து. அந்த அளவுக்கு நல்லா செல்வ செழிப்பாக இருக்குங்க. அந்த ஏரியாவை சுற்றி எங்கே பார்த்தாலும் நல்லா பச்சை பசேல்னு தான் இருந்துச்சு. இதான் அந்த காலத்தில் பைப்பு லைன் பதிச்ச ஒரு, அந்த காலத்தில் எல்லாமேவும் சிமெண்ட்டு பைப்பு தான் பதிப்பாங்க. அதனால் அந்த ஹைட்டான உயரத்தை பார்த்தாலே நம்ம அதை பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். இது உரக்கிணறுங்க. அங்கே ஃபுல்லாகவேவும் பாறைகள் இல்லை. நம்ம ஏரியாவில் இப்போ திண்டுக்கல் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 6 அடிக்குள்ளே பாறைகள் வந்துடும். இந்த ஏரியா ஃபுல்லாகவே நல்லா மண் சரத்தான ஏரியா. ஃபுல்லாகவே நல்லா செம்மண் ப்ளஸ் மணல் கலந்த ஏரியாங்க. இந்த மண்ணில் ஃபுல்லாகவேவும் விவசாயங்கள் நல்லா வரும். தென்னை முக்கியமாக நல்லா வரும். தென்னை மா அதெல்லாம் நல்லா வருங்க. இந்த பாருங்கள், தென்னையும் பாருங்கள், மா மரத்தையும் பாருங்கள், எவ்வளோ காய் பிடிச்சிருக்கு அப்படின்றத. இது வந்து பராமரிப்பு இல்லாமல் போட்டாங்க. இப்போ இது ஒரு வயசானவர் தான் பார்த்துட்ருக்கிறாரு. 8 ஏக்கரை வந்து அவர்னால் மெயின்டைன் பண்ண முடியல. இப்போ வந்து இதை சரியாக பராமரித்து வந்தாங்க அப்படின்னா மாங்காய், தென்னை இது எல்லாமே நல்லா வருமானம் ஈட்டலாங்க. இந்த தோட்டத்துக்காரங்க வெளியூர் போயிட்டனால தோட்டக்காரங்க ஆனால் பக்கத்துலேயே இருந்து பார்த்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை நல்ல முறையில் பார்த்துருப்பாங்க. இப்போ ஒரு ஆள் மட்டும் இதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டுருக்காருங்க. தண்ணி பாய்ச்சிக்கிட்டு மெயின்டைன் பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. நல்லா செம்மண், ஒன் சைடு செம்மண் கலந்துருக்குங்க, ஒன் சைடு வந்து கரிசல் மண் இருக்குங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா 25 லட்சம் சொல்கிறாங்க. இது வந்து ரேட்டுக்கு முன்ன பின்ன குறைச்சி பேசிக்கலாங்க. உள்ள ஒரு ஆள் தங்குறதுக்கு ரூமு இருக்குங்க, ஃபேன் வசதியோடு.
நல்லா அடர்ந்த வன காடுக்குள்ளே போன மாதிரி இருந்துச்சுங்க. அந்த தோப்புக்குள்ளே போகும்போது ஃபுல்லாகவே நல்லா மாமரங்கள் நல்லா காய் பிடிச்சி நல்லா பசுமையாக இருந்துச்சு. இது ஃபுல்லாகவே 4 வருஷ தென்னை மரங்கள் எல்லாமே பாலை போட்ட மணிக்கு இருக்குது. அந்த பராமரிப்பு இல்லாமல் அப்படியே இந்த மட்டைகள் எல்லாம் காஞ்சி கீழே தொங்கியிருக்கு பாருங்க. சரியான பராமரிப்பு இருந்துச்சுன்னா அந்த மரம் இன்னும் தெளிவாக சூப்பராக இருக்குங்க. பூரா களை எடுக்காமல் பூராமே புல் வளர்ந்து போயிருக்கு பாருங்கள். இதை சரியாக பராமரித்து வந்தோம் அப்படின்னா நல்ல வருமானம் ஈட்டலாங்க. இன்னும் ஒரு 2 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதிலேருந்து நல்ல தென்னையிலேருந்து சூப்பர் வருமானம் கிடைக்கும். மாவும் அதே மாதிரி தாங்க. நன்றி மக்களே, உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நிறைய மக்கள் வீடியோ பார்க்குறாங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறாங்க. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து அடுத்தடுத்து என்னால் வீடியோ உங்களுக்கு போட முடியுங்க. Please support me, subscribe my channel.